Deepak கார்ஸில் இப்போ ஒரு சூப்பரான கார் பார்க்க போகிறோம். ஃபோர்ட் ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சூப்பரான காருங்க. டைட்டானியம் டீசல் காருங்க. வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். வண்டியோட விலை ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப லோ பட்ஜெட் கொடுக்குறேங்க. தீபக் கார்ஸில் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கிறேன். யார் சீக்கிரம் வரீங்களோ அவங்களுக்கு சிறப்பான தள்ளுபடி உண்டு. மூணு கார் வந்திருக்கு இன்றைக்கி. மூணு காருமே வீடியோ அடுத்தடுத்து போடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel car, Ford Figo titanium, ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வில் வந்துடும். நாலு புது டயர் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கூட கரண்டில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி நேரில் வாங்க, சிறப்பான விலைக்கு தரேங்க. ரொம்ப குறைவான விலை. ஃபோர்டு கிடைக்காதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டு ரொம்ப சேஃப்டியான காருங்க. கார் வாங்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். ஃபோர்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னாக்கா இது ஓட்டுறதுக்கே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக நேரில் பாருங்கள். ஃபோர்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஃபோர்டு யூஸ் பண்ணுறால இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதனுடைய ஸ்பெஷல், அப்புறம் அதனுடைய நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டுமே பதிவு போடுங்க. எங்கள் இப்போ பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஃபோர்டில் உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். இப்போது நம்ம வண்டியோட வீ ஃபுல் வீடியோ பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. Ford Figo diesel car, titanium top end model. சிஸ்ட சிஸ்டம்லாம் வந்து கம்பெனி சிஸ்டமாக வந்துடும். யூஸ் யூஎஸ்பி கொண்டது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரே கலருங்க, இது பிளாக் கலர் இல்லை. வீடியோவில் பாருங்கள், இது கிரே கலர் காரு, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வண்டியோட கண்டிஷனெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக சிறப்பான வழிக்கு தான் காத்திருக்கு. ப்ரைஸை வந்து இந்த வீடியோ காமிச்சிட்டு சொல்கிறேன், வெயிட்டிங் பாருங்க. பாருங்கள், கார் எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். T N eleven A zero seven double eight number கூட சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், அலாய்வில் பாருங்கள், கம்பெனி அலாய்வில், ஃபோர்டோட அலாய்வில் வந்துடும். டயர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்கும், கிளியராக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இந்த கண்டிஷன் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபோர்டெல்லாம் யூஸ் பண்ணோன்னா அதுக்கு ஒரு குவாலிட்டி வேணுங்க. இந்த குவாலிட்டி யாருக்குன்னு பார்ப்போம். அதே போல் இது டிடிசி இன்ஜின், இன்ஜினோட பிக்கப் பாயிண்ட்டு, ப புல்லிங் பவரெல்லாம் சூப்பராக இருக்கும். சிசி எல்லாம் நல்லா சூப்பராக யூஸ் பண்ண, யங்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய வண்டி தான். யங்ஸ்டரெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம். காரோட பாருங்கள், டாப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, கிளியராக இருக்குது. எந்த ஒர்க்கும் பண்ணது இத்தனைக்கும் நாங்கள் வாட்டர் வாஷ் கூட பண்ணல, பாலிஷ் போடல, வாட்டர் வாஷ் பண்ணல, அப்படியே தான் போட்டிருக்கிறோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஒரு எக்ஸ்டீரியர் காமிச்சிட்டேன். இப்போ இன்டீரியர் பார்ப்போம். பாருங்கள், லைட்டெல்லாம் கூட ஃப்ரண்ட் டூமெல்லாம் கூட நல்லா கிளியராக இருக்குங்க. அப்படியே நீங்கள் எடுத்து ஓட்ட வேண்டியது தான் உங்கள் ஒர்க்கு. டீசல் போட்டுக்கின்னு ஓட்டலாம். பாருங்கள், கிலோமீட்டர்லாம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்கு நீங்களே பாருங்கள். இது ஒரிஜினல் கிலோமீட்டரு.
சிஸ்டம் பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குதுங்க. டியூல் ஏர் பேக், இது ஒரு ஏர் பேக்கு, அது ஒரு ஏர் பேக்கு. டாப்பெல்லாம் பாருங்கள், அப்பிள் சைடெல்லாம் சூப்பராக கிளியராக இருக்குது. உள்ளெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஃபிகோங்க தீபக் கார்ஸில் வந்துருக்குது. வாங்க, இது என்னோடய கார் இல்லை, கஸ்டமர் காரு. நேரடியாக வாங்க, சிறப்பான விலைக்கு சூப்பரான கார் காத்திருக்கு உங்களுக்காக. எப்பவுமே உங்களுக்காக காத்திருக்குமான்னு தெரியாது, கொஞ்சம் நேரத்துக்கூட வரவங்களுக்கு சூப்பரான கார் கிடைக்கும். இதோட ப்ரைஸு உங்களுக்கு சொல்லக்கூடிய வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரெண்டே கால் லட்சம் சொல்லுவாங்க. அப்படியும் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு லட்சமாவது சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அந்த ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டேன், என்ன ப்ரைஸுன்னு நேரில் வாங்க சொல்லித்தரேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன் பே ப்ரைஸோட ரேட்டு என்னன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் நேரில் வந்தால் தான் உங்களுக்காக என்ன ப்ரைஸ் கொடுக்க முடியும்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? வண்டி சூப்பரான வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் கார் வேணும்னா அது இந்த ஃபோர்டு ஃபிகோ மட்டும்தான். எவ்வளோ தெளிவான வண்டி பாருங்கள், தீபக் கார்ஸில் அருமையான காருங்க. என்னோடய நம்பரு அட்ரஸ் போட்டிருக்கும் பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் கூப்பிட்டீங்களா, லொக்கேஷன் தெரிலனா கால் பண்ணலாம். அதே போல் வண்டியோட கண்டிஷனெல்லாம் ஃபோன்லேயே கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அதே போல் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டுங்க. நீங்கள் எந்த மாதிரி கார் வச்சுருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டி ஓட்டின்னு வந்து எங்ககிட்ட கொடுத்தா போட்டு போதும். ஓடாத வண்டியும் எடுப்போம், ஆனால் ப்ரைஸ் கம்மியாக எடுப்போம். நாங்கள் எடுத்து செலவு பண்ணிப்போம். அதனால் அது அவங்களுக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போதைக்கு எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. நீ எந்த வண்டி வேணால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிஎம்டபிள்யூ ஆடி கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த இந்த ப்ரைஸ் தான் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா பைசா கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம் எங்ககிட்ட. இந்த வண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வண்டியை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பைசா கூட வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் யாருன்னா சொல்லுவாங்களா பாருங்கள். அதே போல் எந்த வண்டினா எடுக்கலாம். நீங்கள் ஷிஃப்ட்டு, டிசைர் எந்த வண்டினா எங்களுக்கு கொடுத்துட்டு மேற்கொண்டு காசு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை எல்லாம் சின்ன வண்டி கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய மதிப்பு பார்த்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் எங்களுக்கு பே பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட எந்த கார் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற காரை என்ன காருன்னு எனக்கு மெசேஜ் போடுங்க. எக்ஸ்சேஞ்சு கண்டிப்பாக உண்டு. சூப்பரான ஃபோர்டு ஃபிகோ. இப்போ பின்னாடி இன்னொரு வண்டி வீடு போடுறேன். நன்றி, வணக்கம்.